நீங்கள் இணைந்திருப்பது Jaffna Podiyanஇன் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். புலனாய்வு அதிகாரியின் கன்னத்தில் அறைந்த மஹிந்த. வலிகாமம் வடக்கில் கடற்படை காணி சுவீகரிப்பு. ஜனாதிபதியின் கட்டுப்பாட்டில் கடற்படை இல்லையா? கஜேந்திரகுமார் எம்பி கேள்வி. மாகாண சபை தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது? ஜாலில் தமிழ் கட்சிகள் வியூகம். செவ்வந்தியின் கைதுக்கு பிறகு புலனாய்வுத்துறைக்கு அதிர்ச்சி கொடுத்த செயல். ஜாலில் முப்பது வருடங்களாக கட்டுப்பாட்டில் இருந்த காணி வெளியேறிய போலீசார். சரத் பொன்சேகாவிடமிருந்து தன்னை காப்பாற்றுமாறு மைத்திரியிடம் கோரிய முக்கிய புள்ளி. எக்னலிகொட கடத்தலுடன் கோட்டபாயவுக்கு தொடர்பு, சரத் பொன்சேகா பகிரங்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் முதலில் மஹிந்த ராஜபக்ச தோல்வியை தழுவார் என கணித்த ஜோதிடருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் பின்னர் புலனாய்வு அதிகாரி ஒருவரும் இதுபோன்ற தகவலை தெரிவித்த போது அவரின் கன்னத்தில் மஹிந்த அறைந்ததாக ஜோதிடர் பொதுவெளியில் தகவல் ஒன்றினை வெளியிட்டுள்ளார். அதே சமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க தோல்வியடைவார் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் இடம்பெற்ற புதுவருட கொண்டாட்டத்தின் போதே அறிவிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சரத் பொன்சேகாவிடமிருந்து தன்னை காப்பாற்றுமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மைத்திரிபால சிறிசேனவிடம் கோரிக்கை விடுத்ததாக ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா கூறியுள்ளார். சமீப காலத்தில் சரத் பொன்சேகா தெரிவிக்கும் கருத்துக்கள் பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. அவர் பல ஊடகங்களிடம் இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்து வரும் நிலையில் இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது இறுதி முடிவுகள் அறிவிக்கப்பட்ட அன்றைய தினம் இரவு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மைத்திரிபால சிறிசேனவின் வீட்டுக்கு சென்றுள்ளார். அந்த சந்தர்ப்பத்தில் சுதந்திர கட்சியின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுமாறும் சரத் பொன்சேகாவிடம் இருந்து தன்னை பாதுகாக்குமாறும் தெரிவித்துள்ளார். இதன்போது தன்னை ஒரு பெரும் தலைவனாக நினைத்துக் கொண்ட மைத்திரி, நான் அதை பார்த்துக் கொள்கின்றேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என சொல்லியுள்ளார். பின்னர் பசில் ராஜபக்ச மொட்டு கட்சியை ஆரம்பித்து மைத்திரியை ஏமாற்றினார். இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் இராணுவ அதிகாரிகள் மைத்திரிக்கு எதிராக தேர்தல் வேலைகளில் ஈடுபட்டனர். வெளிநாட்டு தூதுவராலயங்களில் கடமையாற்றிய ஜெனரல்கள் மற்றும் பிரிகேடியர்கள் அனைவரும் விடுமுறை வழங்கப்பட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் தேர்தல் வேலைகளில் ஈடுபட்டனர். இராணுவத்தினர் தேர்தல் கடமைகளில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் அவர்களின் பெயர் பட்டியல் அன்று ஜனாதிபதியாக இருந்த மைத்திரியிடம் வழங்கப்பட்டது. அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்க முதுகெலும்பிருக்கவில்லை. ஏனென்றால் ராஜபக்சக்களுக்கு சார்பாகவே மைத்திரி செயற்பட்டார் என்றும் தெரிவித்துள்ளார்.
செவ்வந்தி கைது செய்யப்பட்ட விடயம் அரசாங்கத்தின் பிரபல அரசியல்வாதியால் ஊடகங்களுக்கு கசிந்தமை தொடர்பில் குற்றவியல் விசாரணை அதிகாரிகள் பெரும் கவலையில் இருப்பதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் போலீஸ் உயர் அதிகாரிகளாலும் சில தகவல்கள் வெளியில் செல்லலாம் எனவும் தெரிய வந்துள்ளது. போலீசாரின் உள்ளக செயற்பாடுகள் பெரும் குழப்பத்தில் உள்ளன. செவ்வந்தியின் கைது மற்றும் அவர் இலங்கைக்கு அழைத்து வரும் வரை தகவல்கள் வெளிச்செல்லாமல் ரகசியம் பேணப்பட வேண்டும் என போலீஸ் மா அதிபரால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஏனென்றால் கெகல்பத்திர பத்மே உள்ளிட்ட குழுவினர் கைதான செய்தி கசிந்தவுடன் அவர்களுடன் தொடர்பில் இருந்தவர்கள் நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளனர். மேலும் சாட்சியங்களை மறைப்பதற்கும் திரிவுபடுத்துவதற்கும் செயற்பட்டமை திட்ட தெளிவாகியுள்ளது. சம்பத் மனமேரி கொள்கலன்களை மறைப்பதற்கும் அவர் ஒளிந்திருந்தமையும் இவ்வாறு தகவல் வெளிவந்தால் என்ற காரணத்தால் குறித்த நேபாள் கைது தொடர்பில் ஊடகங்களுக்கு தகவல் போகக்கூடாது என முடிவெடுக்கப்பட்டிருந்தது. அது அவ்வாறிருக்க தகவல் கசிந்ததால் அவர்களின் வலையமைப்பு மற்றும் சங்கிலி தொடர்பில் மேற்கொண்ட குற்றச் செயல்களின் சில சாட்சியங்கள் மறைக்கப்படலாம் என விசாரணை அதிகாரிகள் நம்புகின்றனர். கெகல்பத்திர பத்மேவிடம் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி லிண்டன் த சில்வா விசாரணை நடத்திய போது செவ்வந்தி துபாய் நாட்டுக்கு தப்பியோடிவிட்டதாக கூறியுள்ளார். பரிசோதனைகளை திசை திருப்பி செவ்வந்தி தப்பிச் செல்லவே பத்மே அவ்வாறு தெரிவித்துள்ளார் என சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒழுகல திட்டத்தை தொடர்ந்த நிலையில் அவர் போலீசாருக்கு தனக்கு ஏற்பட்ட சுயநலத்தால் விடுமுறையில் செல்வதாக குறிப்பிட்டு புலனாய்வு அதிகாரிகளுடன் நேபாளம் சென்றுள்ளார். இறுதியுத்த காலப்பகுதியில் தெற்கில் இடம்பெற்ற கடத்தல்களுக்கும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவுக்கும் தொடர்புகள் உள்ளதாக முன்னாள் இராணுவ கட்டளை தளபதி சரத் பொன்சேகா வெளிப்படுத்தியுள்ளார். யூடியூப் சேனல் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி உள்நாட்டு யுத்தத்தின் போது அப்போதைய பாதுகாப்பு அமைச்சராக செயல்பட்ட கோட்டபாய ராஜபக்சவின் கீழ் இயங்கிய உத்தியோகபூர்வமற்ற ஒரு குழுவே தெற்கில் இடம்பெற்ற பிரகில் எக்னலிகொட மற்றும் லசந்த விக்ரமதுங்க ஆகியோரின் கடத்தல்களை மேற்கொண்டதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். சுரேஷ் சாலே, கபில கெந்த விதாரண உள்ளிட்ட அப்போது ஓய்வு பெற்ற புலனாய்வு அதிகாரிகள் குறித்த உத்தியோகபூர்வமற்ற குழுவில் உள்ளடங்குவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது வடக்கு கிழக்கு பகுதிகளின் பாதுகாப்பு தனது முழு கட்டுப்பாட்டின் கீழ் இருந்ததாகவும் தெற்கின் பாதுகாப்பானது கோட்டபாயவின் கட்டுப்பாட்டில் இருந்ததாகவும் சரத் பொன்சேகா கூறினார். இவ்விடயம் தொடர்பில் குறித்த நேர்காணலில் மேலும் கருத்தரித்த பொன்சேகா, கொழும்பு உள்ளிட்ட தெற்கு பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகள் எதுவும் மறைமுகமாக மேற்கொள்ளப்படவில்லை. எங்களுடைய அமைப்பில் அப்போது சேவையில் ஈடுபட்டிருந்த புலனாய்வு அதிகாரிகள் எவரும் இந்த கடத்தல்களில் ஈடுபடவில்லை. தெற்கின் புலனாய்வு நடவடிக்கைகள் தனியாக கோட்டபாய ராஜபக்சவின் தலைமையில் இடம்பெற்றன. கோட்டபாயவுக்கு தனிப்பட்ட ரீதியில் செயற்பட்ட ஓய்வு பெற்ற புலனாய்வு அதிகாரிகளே இந்த கடத்தல்கள் உடந்தையாக இருந்தனர். இந்த விடயங்கள் தொடர்பில் கோட்டபாயனிடம் எதுவும் தெரிவித்ததில்லை என அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக போட்டியிட்டு எவ்வாறு வடமாகாணத்தை கைப்பற்றுவது, எவ்வாறு கட்சிகள் போட்டியிடுவது என்பது தொடர்பில் நேற்றைய தினம் கலந்துரையாடல் ஒன்று யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றது. வடமாகாண சபையின் முன்னாள் முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் தலைமையில் இந்த தமிழ் கட்சிகளின் கூட்டம் மாலை மூன்று மணியளவில் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கல்நாதன், முருகேசு சந்திரகுமார், வேந்தன் உள்ளிட்ட முக்கிய கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். குறிப்பாக அடுத்த வருடம் அளவில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக அரசாங்கம் கூறியுள்ள நிலையில் அது தொடர்பில் கட்சிகள் நிலைப்பாடு எவ்வாறு காணப்படுகின்றது, இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது என்பன தொடர்பில் முன்னாள் முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் தலைமையில் இந்த கூட்டம் இரண்டு மணித்தியாலங்களாக இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர் வி வி விக்னேஸ்வரனுக்கும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கூட்டத்தில் தமிழரசுக் கட்சி சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதும் எம் ஏ சுமந்திரன் சுகயீனம் காரணமாக வர முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். இதை தவிர இன்று தமிழரசு கட்சி கலந்து கொள்வதாக இருந்தாலும் கூட தவிர்க்க முடியாத காரணத்தால் அவர்கள் வரவில்லை. அடுத்த கூட்டத்துக்கு வருவதாக எங்களுக்கு அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இப்பொழுது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது இந்த மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பாக ஒரு தொடர் கருத்தரங்குகளை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நடாத்தி வருகிறது. இது தொடர்பாக மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள், மக்கள் மத்தியில் தொடர்பாக இருக்கக்கூடிய கருத்துக்கள் தொடர்பாக அவர்களுடன் பேசுவதற்கு, கலந்துரையாடுவதற்கான ஒரு களத்தை நாங்கள் இப்பொழுது அமைத்திருக்கின்றோம். இதில் தமிழ் தரப்பில் இருக்கக்கூடிய ஏனைய தரப்புகளும் இதற்குள் வந்து இணைய வேணும் என்பது எமது எல்லோரது விருப்பம். தமிழரசு கட்சியாக இருக்கலாம், இல்லையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கலாம், ஏனைய கட்சிகளாக இருக்கலாம். இவர்கள் அனைவரையும் இணைத்து கொண்டு போக வேண்டும் என்பதில் எங்களுக்குள் ஒரு ஒருமித்த கருத்து இருக்கின்றது. ஏற்கனவே வவுனியாவில் நடைபெற்ற கருத்தரங்கில் திரு சுமந்திரன், திரு சத்தியலிங்கம் போன்றோரும் கலந்து கொண்டிருந்தார்கள். ஆகவே அவர்கள் மாகாண சபை தேர்தல், மாகாண சபைக்கான அதிகாரங்கள் தொடர்பாக ஒரு ஒருமித்த கருத்து நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள் என்பது ஏற்கனவே தெளிவானது. இருந்தாலும் நாங்கள் கூட்டாக இந்த விஷயங்களை வடகிழக்கில் மாத்திரமில்லை ஏனைய பிரதேசங்களிலும் முன்னெடுத்து கொண்டு போக வேணும். இன்றைய காலகட்டத்தில் அரசாங்கம் இதுவரை தேர்தலை நடாத்தாமல் ஒரு மாகாணங்களுக்குள் அந்த எல்லைகளை பிரித்து அதன் பிற்பாடுதான் தேர்தல் என்ற ஒரு தொனி தொடர்ந்தும் இருந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு நடக்குமாக இருந்தால் தேர்தல் காலவரை இல்லாமல் பின்போடலாம் என்ற ஒரு அச்சம் தமிழ் மக்கள் மத்தியிலும் இருக்கின்றது. ஆகவே இதனை மாற்றி தேர்தலை குறைந்தபட்சம் வருகிற வருட ஆரம்பத்திலாவது தேர்தல் வைக்கப்பட வேண்டும். த அது ஒதுக்கப்பட்ட அனைத்து அதிகாரங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு எவ்வாறு பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட்டதோ அதில் இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரங்களும் மீளவும் தமிழ் மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதும் எமது கருத்தாகும். ஆகவே அவற்றை நாங்கள் முன்னெடுத்து செல்வதற்கான இந்த கருத்தரங்குகளை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறோம். அது மாத்திரமல்லாமல் இந்த அரசாங்கத்திற்கும் நாங்கள் ஒரு தெளிவான ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றோம். ஜனநாயக ரீதியாக ஏற்கனவே இந்த நாட்டில் அரசியல் சாசனத்தில் இந்த அதிகாரங்கள் மாகாணங்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான தேர்தல் வடக்கு கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரை கடந்த ஏழு எட்டு வருஷங்களாக நடக்கவில்லை. ஆகவே உடனடியாக அந்த தேர்தல்கள் நடாத்தப்பட்டு அந்த அதிகாரங்கள் தம் அந்த தெரிவு செய்யப்படுற பிரதிநிதிகள் வசம் கொடுக்கப்பட வேண்டும், அவை முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் மிக தெளிவாக அரசாங்கத்தை கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். ஆகவே அந்த வகையில் மிக பெரும்பாலான தமிழ் கட்சிகள் மத்தியில் ஒரு ஒற்றுமைப்பாடும் ஒருமித்த கருத்துக்களும் இருக்கின்றது. இவற்றை நாங்கள் இன்னும் ஒருவரும் மிகுதி இல்லாமல் எல்லோரையும் இணைத்து கொண்டு போவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இன்றைய கலந்துரையாடல் என்பது நடைபெற்றது. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் தமிழ் மக்கள் கூட்டணியைச் சேர்ந்த விக்னேஸ்வரன் அவர்களுடனும் நாங்கள் இது பற்றி பேசுவதற்காக இருக்கின்றோம். ஆகவே எல்லோரையும் இணைத்து இந்த இந்த விடயங்களை முன்னெடுத்து செல்வதற்காக நாங்கள் யோசித்திருக்கின்றோம். அந்த கலந்துரையாடல் இன்றைக்கு வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கின்றது. இந்த கலந்துரையாடல் தொடர்ந்து நடைபெறும் என்பது மாத்திரமல்ல, அடுத்தடுத்த கட்டமாக நாங்கள் கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம் மக்கள், மலையக மலையகத்தில் இருக்கக்கூடிய மலையக கட்சிகளுடனும் நாங்கள் இந்த அதிகார பகிர்வு தொடர்பாக எல்லோரும் இணைந்து இந்த அதிகார பகிர்வுக்கான குரல் கொடுக்கப்பட வேண்டும். அது முக்கியமாக இலங்கையில் இருக்கக்கூடிய சிறுபான்மை தேசிய இனங்களுக்கு அந்த அதிகார பகிர்வு என்பது மிக மிக முக்கியமானது. அது தமிழ் மக்களாக, முஸ்லிம் மக்களாக, மலையக மக்களாக யாராக இருந்தாலும் அது முக்கியமானது. ஆகவே அதற்காக நாங்கள் இணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதும் எங்களது கோரிக்கை. அது ஏற்கனவே நாங்கள் அவர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்தியிருக்கிறோம். நாங்கள் தொடர்ந்தும் அவர்களுடன் பேசி இதற்கான ஒரு ஒருமித்த நிலைப்பாடுகளை எடுப்பதற்கும் நாங்கள் அதற்கான கலந்துரையாடல்களை தொடர்ந்து நடாத்துவதற்கும் நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே அந்த வகையில் இன்றைய கூட்டம் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. நாங்கள் அடுத்தடுத்த கூட்டங்களும் இது தொடர்பாக தமிழரசு கட்சியுடன் இணைந்து நான் நம்புகின்றேன் மிக விரைவாக அடுத்த கூட்டம் நடைபெறும். அதேபோல் அந்த அந்த நேரத்தில் தமிழ் மக்கள் கூட்டணியுடன் நாங்கள் பேசி வரக்கூடிய அனைவரையும் நாங்கள் அதற்குள் வரவழைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். நன்றி. அவர்களுடன் நாங்கள் என்ன முதல் முதல் கட்டமாக நாங்கள் தமிழரசு கட்சியோடு தான் பேசுகிறதுக்காக ஏற்கனவே அவரோடு பேசியிருக்கிறோம். அவர்கள் சம்மதம் தெரிவித்து இன்றைய கூட்டம் வருவதாக இருந்தது. திரு சுமந்திரன் அவர்களுக்கு ஏற்பட்ட தவிர்க்க முடியாத காரணங்களால் வர முடியவில்லை. அடுத்த கூட்டத்துக்கு அவை வருகிறோம். நன்றி.
இன்று நடந்த சந்திப்பு மிகவும் பயனுடையதாகவும் எதிர்காலங்களை நோக்கிய மிக நம்பிக்கைகளை தருவதாகவும் அமைந்திருக்கிறது. இந்த சந்திப்பிலே தமிழரசு கட்சியினரும் பங்கு பெற்றுவார்கள், பங்கு பெற்றுவதற்கான சூழல்கள் இருக்கிறது என்ற அடிப்படையில் ஏற்பாடுகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டது. இறுதி நேரத்தில் அவர்களுடைய அவர்களுக்கு ஏற்பட்ட சில சூ சூழ்நிலைகள் காரணமாக அவர்கள் பங்கு பெற்றுவது நடைபெறவில்லை. இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய அல்லது அடுத்த சந்திப்புகளில் அவர்களுடைய பங்களிப்பும் அவர்களுடைய பங்கு பெற்றுதலும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அத்தோடு தமிழர்கள் மத்தியில் உள்ள மேலும் பல்வேறு கட்சிகளும் இவ்வாறாக ஒன்று கூடி மாகாண சபைக்கான தேர்தல்கள், மாகாண ஆட்சிக்கான அதிகாரங்கள் தொடர்பாக ஒரு ஒன்றுபட்ட ஒருமித்த ஒரு இயக்கமாக செயல்படுகின்ற ஒரு நிலைமை ஏற்பட வேண்டியதனுடைய அவசியத்தை எல்லோரும் உணர்ந்திருக்கிறார்கள். அதை நோக்கி எல்லோரும் பயணிக்கின்ற ஒரு சூழல் ஏற்படும் என்று நான் நினைக்கிறேன்.
ஏற்கனவே இங்கு கூறியதன் போல இந்த மாகாண சபையினுடைய மாகாண ஆட்சி முறையினுடைய அவசியம் சிறு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை தேசிய இனங்களுக்கு மிக பிரதானமானது. அதே போல இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தின் செழுமைக்கும் மிகவும் அவசியமானது. அந்த அடிப்படையில் இது இனங்களின் விடயம் விடயம் மட்டுமல்ல, நாட்டினுடைய மொத்த தேவையாகவும் இது அமைந்திருக்கின்றது என்பது என்கிற அடிப்படையிலேயே இன்று எங்களுடைய உரையாடல்கள் சந்திப்புகள் மேற்கொள்ளப்பட்டன. இவை இன்னும் காத்திரமாக முன்னெடுக்கப்படும் என்று நான் நம்புகிறேன். நன்றி.
பளையில் உள்ள காணி சீர்திருத்த ஆணைக்குழுவுக்கு சொந்தமான சுமார் தொள்ளாயிரம் ஏக்கர் காணி ஜனதா மக்கள் பெருந்தோட்ட சபை என்ற அமைப்பினால் சட்டவிரோதமான முறையில் சிலோன் பவுண்டேஷன் என்ற நிறுவனத்திற்கு சட்டவிரோதமாக வழங்கியதை நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தடுத்து நிறுத்தியுள்ளார். கிளிநொச்சி பளை பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பமாகி இடம்பெற்றது. இதன்போது இந்த காணியை அவர்களுக்கு சட்டபூர்வமாக்குவதற்கு தேசிய மக்கள் சக்தி தரப்பு மேற்கொண்ட முயற்சியை நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அம்பலப்படுத்தி தடுத்து நிறுத்தியுள்ளார். தனியார் காணியில் இருந்து படையினர் வெளியேற வேண்டும் என மக்கள் பதினாறு வருடங்களாக கோரி வருகின்றனர். இந்த நிலையில் பளை பகுதியில் படையினர் வசமுள்ள இரண்டு தனியார் காணிகளை குறிப்பிட்டு அந்த காணிகளது உரிமையாளர்கள் மட்டுமே தமது காணிகளை விடுவிக்க கோரியுள்ளார்கள் என்றும், ஆகவே அக்காணிகளை விடுவிக்க வேண்டுமான ஒருங்கிணைப்பு குழுவிடம் அனுமதி கோரும் தலைகீழ் கேள்வி நடைமுறையும் முன்வைத்தார். அதற்கு ஆட்சேபனை தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பளையில் உள்ள தனியார் காணிகள் விவரம் பிரதேச செயலகத்திடம் உள்ளது. அந்த விவரங்களை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கு சமர்ப்பித்து அவை அனைத்திலிருந்தும் இராணுவம் வெளியேற வேண்டும் என்ற தீர்மானம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என ஆணித்தரமாக பதிவு செய்தார். இந்த கருத்தை பிரதேச சபை தவிசாளர் சுரேஷ் ஆமோதித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் பிரதிநிதி வீராவும் ஆமோதித்ததுடன் சபையும் ஆமோதித்தது. மக்களின் காணி மக்களுக்கே என தெரிவிக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கட்டுப்பாட்டின் கீழ் இலங்கை கடற்படை இல்லையா என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். வலிகாமம் வடக்கில் கடற்படையின் கட்டுப்பாட்டில் கீழுள்ள தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியை கடற்படையின் தேவைக்காக சுவீகரிக்கும் செயற்பாடு தொடர்பில் அவரிடம் கேள்வி எழுப்பிய போதே அவர் அவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், இந்த நாட்டில் ஜனாதிபதியை விட அதிகாரம் கூடியவர்களாக கடற்படை உள்ளார்களா அல்லது ஜனாதிபதி யாழ் மக்களை ஏமாற்றுவதற்காக வாக்குறுதிகளை அள்ளி வழங்குகின்றாரா என்ற கேள்வி பலருக்கும் ஏற்பட்டுள்ளது. அண்மையில் யாழ்ப்பாணம் வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில், மக்களின் காணிகள் மக்களுக்கு வழங்கப்படும், அதனை எமது அரசாங்கம் செயற்படுத்தும் என வாக்குறுதி வழங்கியிருந்தார். அது மட்டுமல்லாது ஜனாதிபதி வேட்பாளராக யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தின் போதும் விடுவிக்கப்படாத பொதுமக்களின் காணிகளை தமது அரசாங்கம் பொறுப்பேற்றதும் விடுவிப்போம் என்ற வாக்குறுதியையும் வழங்கியிருந்தார். ஆனால் இந்த அரசாங்கம் பொறுப்பேற்று ஒரு வருடம் கடந்த நிலையில் மிக குறுகிய ஏக்கர் காணிகளை மட்டும் விடுவித்தமே அவர்களும் கடந்த அரசாங்கங்களைப் போல வாக்குகளை பெறுவதற்காக தமிழ் மக்களை ஏமாற்றிய நாடகமாகவே பார்க்க முடிகின்றது. யுத்தம் நிறைவடைந்து பல வருடங்கள் கடந்துள்ள நிலையில் இன்றும் தமது பூர்வீக நிலங்களுக்குள் மக்கள் செல்ல முடியாத அவல நிலையில் இருக்கின்றார்கள்.
அண்மையில் ஜனாதிபதி செயலகம் முன் வலிகாமம் வடக்கு மீள்குடியேற்ற அமைப்பினர் மக்களை ஒன்று திரட்டி தமது காணிகளை விடுவிக்குமாறு போராட்டத்தை நடத்திய நிலையிலும் தற்போது கடற்படை தமது தேவைக்காக தனியார் காணியை அபகரிக்கும் செயல்பாட்டில் களமிறங்கியுள்ளது. இந்த நாட்டில் அதிகாரமிக்க முப்படைகளையும் கட்டுப்படுத்தும் தலைவராக ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க இருக்கின்ற நிலையில் அவரின் வாக்குறுதிகளை மீறி கடற்படை காணி பிடிப்பில் ஈடுபடுகிறதா? இந்த அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய உறுதிமொழிகளை நிறைவேற்றாது சர்வதிகார போக்கில் செயல்பட்டு வருகின்றமே அனைவரும் அறிந்த விடயம். குறிப்பாக கூறப்போனால் வலிகாமம் வடக்கு தையிட்டியில் கட்டப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரைக்கு நடவடிக்கை எடுக்காமல் மீண்டும் புதிய கட்டுமானங்களை இந்த அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. ஆகவே தமிழ் மக்கள் நன்கு சிந்திக்க வேண்டும். இலங்கையை ஆட்சி செய்த பௌத்த சிங்கள பேரினவாத அரசாங்கங்கள் என்றைக்கும் தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க முன்வராது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்துள்ள காணி யாழ் நீதிமன்றின் பதிவாளர் முன்னிலையில் அதன் உரிமையாளர்களிடம் நேற்று கையளிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் கோப்பாய் ராசபாதையில் அமைந்துள்ள கோப்பாய் போலீஸ் நிலையம் கடந்த முப்பது வருடங்களாக போலீசாரின் கட்டுப்பாட்டிலும் பயன்பாட்டிலும் இருந்து வந்தது. அந்த காணியின் உரிமையாளர்கள் காணியை தம்மிடம் கையளிக்குமாறு பல்வேறு தரப்பினரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். எனினும் அதற்கு பலன் கிட்டவில்லை. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காணிகளுக்கு சொந்தமான ஏழு உரிமையாளர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். வழக்கு கடந்த ஆறு ஆண்டுகளாக யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் நடந்த நிலையில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வழக்கின் தீர்ப்பு அறிவிக்கப்பட்டது. இதில் ஏழு பேருக்கு சொந்தமான நாற்பது பிறப்பு காணிகள் காணப்படுகின்றன. இவை நீண்ட காலமாக போலீஸ் கட்டுப்பாட்டில் இருந்தமையால் எட்டு பேர் இணைந்து யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தனர். தற்போது முப்பது பிறப்பு காணி மாத்திரம் விடுவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய பத்து பிறப்பு விடுவிக்கப்படவில்லை. தற்போது ஒரு வீட்டுடன் கூடிய பத்து பிறப்பு காணிக்கான வழக்கு நீதிமன்றில் இடம்பெற்று வருகின்றது. இதன் பிரகாரம் பொதுமக்களின் காணியிலிருந்து வெளியேறி அந்த காணியை உரிமையாளரிடம் கையளிக்க வேண்டும் என மாவட்ட நீதிபதி சதீஸ்கரன் உத்தரவிட்டார். எனினும் இரண்டு மாதங்களுக்கு மேலாகியும் இதுவரை போலீசார் காணி உரிமையாளரிடம் கையளிக்கவில்லை. இந்த நிலையில் நேற்றைய தினம் புதன்கிழமை நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற நீதிமன்ற பதிவாளர் கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்துள்ள பகுதிக்கு வருகை தந்து அங்குள்ள போலீசாரை வெளியேற்றி காணி உரிமையாளரிடம் கையளித்தனர். தற்போது கோப்பாய் போலீஸ் நிலையம் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்துக்கு தற்காலிகமாக மாற்றப்பட்டுள்ளது. கோப்பாய் போலீஸ் நிலையம் தனித்து இயங்குவதற்கு தேவையான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்துள்ள காணியின் உரிமையாளர்கள் தமக்கு காணி இல்லை என வேறு இடத்தில் நீண்ட காலமாக வசித்து வந்தனர். இன்றைய தினம் காணி கையளிக்கப்பட்டதால் மக்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டனர்.
தம்பி.
இப்போ இன்றைய நாளில் வந்து கோப்பாய் போலீஸ் நிலையத்துக்கு முன்னால் வந்திருக்கீங்க.
ஆம்.
முகத்தில் ஒரு மகிழ்ச்சியும் தெரியுது. என்ன காரணம், என்ன விஷயம்?
ஓ என்றால் முப்பது முப்ப முப்பது வருஷத்துக்கு பிறகு நாங்கள் பிறந்த ஒரு காணியை திருப்பி பெற பெறதில் ஒரு சந்தோஷம் தானே. அதனால் இப்போ இன்றைக்கு பதிவாளர் வந்திருக்கார், எங்களை வர சொல்லி நாங்கள் வந்திருக்கோம் காணியை பொறுப்பெடுக்கிறதுக்காக.
இப்போ எவ்வளோ காலமாக இந்த காணி வந்து போலீஸாரோட நிலை இதில் இருக்கு?
தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுலேருந்து இட்ட வரை.
இதுக்குரிய நடவடிக்கைகள் என்ன எடுத்திருக்கீங்க?
ஓ நாங்கள் எல்லாம் ஆரம்பத்தில் சகல மேலிடங்கள், அதாவது A G A, G A, then governor, defence minister, மற்றது பா இது எல்லாரும் நாங்கள் தொடர்பு கொண்டு ஒரு நல்ல தொடர்பு இருக்கின்றத தொடர்பு கொண்டு எந்த விதமான பதிலும் வரையில்லை. ஆனால் இடைக்கிடையே ஓஐசி மேல் வந்து எங்களை வந்து சில ஹரஸ் பண்ணி நீங்கள் வாடகை வாடகை இதெல்லாம் அப்போ வாடகை என்றால் நாங்கள் வெளியால் வாடகைக்கு எங்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் வீடு எடுத்தாங்க. ஆனால் டிபார்ட்மெண்ட் வேல்யூவேஷன் வந்து மிச்சம் குறைவாக தான் இருக்கும். அதனால் நாங்கள் சொன்னால் எங்களுடைய அந்த வாடகை எங்களுக்கு காணாது, எங்களுக்கு வாடகை வேண்டாம், எங்களுக்கு எங்களுடைய சொத்து வீட்டையும் காணியையும் விட சொல்லி நாங்கள் கேட்டு அவை இவ்வளோ காலம் விழுத்தாலும் நாங்கள் வழக்குக்கு நீதிமன்றத்துக்கு போய் இப்போ நீதிமன்ற தீர்ப்புக்கு நாங்கள் இப்போ வந்து நிற்கிறோம். இன்றைக்கு வீட்டை பொறுப்பெடுக்கிறதுக்காக.
நீதிமன்றத்தில் கிட்டத்தட்ட எவ்வளோ காலமாக இந்த வழக்கு நிலுவையில் இருந்து?
ஓ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுலேருந்து
மொத்தமாக ஆண்டு ஆரம்பித்த வழக்கு.
ஆரம்பிச்சாங்க.
உங்களோட காணி எங்கே இருக்கு?
என்னுடைய காணி இதுக்கு பின்னால் காணி, இதுக்கு பாதை பாதை வந்து அதால் இங்கே
உங்களோட பேர்? உங்களோட பேர்?
தம்பியா தங்கராஜா.
இந்த கடிதம் எதுவும் வச்சுக்கோங்க, அது சம்மந்தமாக சொல்கிறீங்க.
ஓ இது வந்து இந்த வீட்டை நாங்கள் இங்கே இருக்கையில் அபயசிங்க பண்டாரன்ற ஒரு ஓசியங்களை அழைச்சி இந்த வீடு எங்களுக்கு வேணும், நீங்கள் வேறு இடத்துல போய் வாடகை எடுத்து இருந்தீங்கன்னா அந்த வாடகையை நாங்கள் தரலாம். ஏன்னா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கிட்ட அப்போது கொஞ்சம் கஷ்டமான, அதாவது என்ன பதட்டமான காலம், அதனால் நீங்கள் இந்த இந்த இடத்துல இருக்கிறது உங்களுக்கு ஆபத்து, நீங்கள் வேறு இடத்துல எடுத்தீங்கன்னா நாங்கள் அப்போ நாங்கள் ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு ஒரு வீடு வந்து வாடகை எடுத்து நாங்கள் இருந்தாங்க. ஆனால் வாடகை திருப்பி எங்களுக்கு கேட்டு எங்களுக்கு சரியில்லை. ஆனால் போய்க்கல எங்களுக்கு தந்தவர் நிலைய பொறுப்பதிகாரி போலீஸ் நிலையம் கோப்பாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மூன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஒரு கடிதம் ஒன்று வந்திருக்கிறது. என்னென்றால் தற்போது கோப்பாய் போலீஸ் பொறுப்பில் இருக்கும் தம்பியா தங்கராஜா உங்களை உங்கள் வீட்டை ஒரு சில மாதங்களுக்கு எங்கள் பாவனைக்கு தேவையாக இருப்பதால் உங்கள் அனுமதியுடன் இவ்வீட்டை நாங்கள் எடுப்பதோடு பின்னர் இதை விட்டு போகும் நேரத்தில் பிழைகள் ஏதும் இல்லாமல் சரிபார்த்து பாரம் தந்துவிட்டு செல்வோம் என்பதை உறுதிப்படுத்துகிறேன். மேலும் இருப்பிட வசதியை காணாமல் இருக்கும் தருவாயில் தங்கள் வீட்டை எங்களுக்கு தந்துதவிக்கு மிக பெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு பொறுப்பதிகாரி அபியசிக்க பண்டார.
எத்தனையாம் ஆண்டு இது தரப்பட்டது?
இது வந்து மூன்று நாலு தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு.
தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு. தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இருக்கிறதுக்குரிய வாடகை வந்து நாங்கள் தருவோம். இப்போ நீங்கள் வழியால்
ஓ அது வாய் மூலம் தான், இதில் இல்லை, ரைட்டிங் வாய் மூலம்.
ஆ இதில் உங்களுக்கு
ஏன்டா எங்கள் வீட்டை எழுப்பே எழுப்பிக்க தான் அதை சொன்னது. சந்தோஷம்தான் சந்தோஷம்தான். என்றால் எனக்கு இப்போ வயசு எண்பத்தி மூன்று. ஆனால் பிள்ளைகள் எல்லாம் இப்போ திருமணம் செய்திருக்கிறோம். இப்போ அவியல் இந்த வீட்டில் இருந்து இருந்தால் அவியல் வெளிநாடு போயிருக்க மாட்டோம். ஏன்னா அவியலுக்கெல்லாம் அவையெல்லாம் யூனிவர்சிட்டி, அவியல் இந்த பிரச்சனையால் இங்கே இருக்க வசதி இல்லாத எல்லாம் வெளியால் போயிட்டு அதெல்லாம் வருவினோம் நிச்சயமாக. ஏன்னா அவியலுக்கு தான் அந்த வீடு பொம்பளை பிள்ளைகள் ரெண்டு பேருக்கு தான் இருந்துக்கிறேன். அவையல் வருவினம் நிச்சயமாக. அதால்
உங்களோட வீட்டை போய் பார்த்துறீங்களா? வீடு வீடு மாதிரி இருக்கா இல்லாட்டி?
ஓ வீடு இல்லை இல்லை பதினோரு கதவும் கதவுகள் எல்லாம் அப்புறப்படுத்தியாச்சு. ஒரு கதவும் இல்லை, ஒரு கதவும் இல்லை.
ஆ
கதவுகள் எல்லாம் அது மாத்திரமே லெட்டு கக்கூசு இல்லை. மற்றது சில ஆல்டர்னேஷனாகவே தங்களுக்கு வசதியாக கிடந்த அவுட் செட் எல்லாம் பிடுங்கி எடுத்துட்டாங்க.
அதுக்கு பிறகு என்ன நடந்தாலும் செய்யலை. நான் நம்ம வரக்கூடிய ரெண்டு வருஷத்துக்கு முன்னே பார்த்த இதுதான் இன்னும் இன்றைக்கு நான் போய் பார்க்கல. இதுதான் அதை கூப்பிட நான் போய் பார்ப்பேன்.
சரி. இப்போ ஆறு வருஷத்துக்கு மேலே வழக்கு நடந்து கிட்டத்தட்ட இவையை இப்போ ஒழும்பி போக சொல்லி கூட நீதிமன்றம் ரெண்டு மாதத்துக்கிட்ட தவணையும் கொடுத்து இப்போ அதுக்கு பின்னர் கூட இவர்கள் இந்த இடத்தை விட்டு நகர இன்னும் போக இல்லை முற்றம் முழுதாக.
ஓமம் போகலை. ஓமம்
இப்போ இன்றைய நாளில் நீதிமன்றத்திலிருந்து இவர்களை வந்து வெளியேற்றுவதற்காகத்தான் வந்திருக்கிறார்கள்.
ஓகே.
இப்போ இன்றைய நாளில் அந்த நடவடிக்கை எப்படி அமையும்? வழியால் போயினமா? உங்களுக்கு இன்றைய நாளில் இந்த காணி கிடைக்குமா?
ஓ, அது பொறுத்தவரை தான் பார்க்கணும் என்றால் இந்த ஒரு செய்தி ஒன்று போட்டிருக்கு. பகுதி அளவில் பகுதி அளவில் இது இந்த இதுகள் அகற்றப்பட்டுள்ளது. அப்போ முழுமையாக இப்போ அகற்றப்படும் நியூஸில் வந்து எஃப்எம் நியூஸில் வந்திருக்கு. ஒரு பகுதி அளவில் தான் அவைகள் அகற்றி இருக்கிற மாதிரி.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffnapodiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.